சக்தி என்று சொன்னாலே பெண்கள் தான், அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. சிவசக்தின்னு சொல்றோம். சிவசக்தின்னு சொன்னா என்ன? சித்தாந்தத்துக்குள்ள வந்தீங்கன்னா என்ன இருக்கு தெரியுங்களா? பேச்சில் சொல்லுவோம், ஏண்டா சும்மா அலையிற, சிவனே இருக்கணும். சிவனே இருந்தா சும்மா இருன்னு அர்த்தம். சிவனே இருந்தா சும்மா இருன்னு அர்த்தம். ஆனால் சைவ சித்தாந்தம் என்ன பண்ணுச்சு? சிவம் என்றால் அவர் சும்மா இருக்கிறார், சும்மா தான் இருப்பார். சக்தி என்ன பண்ணுவாங்க? அவங்க தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. எல்லாவற்றையும் அருளுகின்றவர்களும் எல்லா ஐந்து தொழிலும் செய்கின்றவர்களெல்லாம் சக்தி தான். எனவே பெண் வடிவாக இருந்து அருள் சக்தி அல்லவா? எனவே பெண்களுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அதனால் சிவலிங்கம் என்று சொன்னால் அது சிவலிங்கம் என்றால் இலிங்கம் ஆண், பீடம் இருக்கிறதே அது பெண் என்று சொல்றோம். சிவசக்தி சுரூபமாகத்தான் சிவலிங்கத்தை நாம் சொல்றோம். அது புரியாதனால் என்ன பண்ணாங்க, சிவலாயத்தை சிவலிங்கத்தை தனியாக வச்சுட்டு அம்பாளுக்கு என்று தனியாக ஒரு ஆலயம் வைத்திருக்கிறார்கள். அம்பாளுக்குள்ள தனி ஆலயம் இருக்கு பாருங்க, அது பின்னால வந்தது. முதற்காலங்களில் அம்பாளுக்கு தனியா கிடையாது. காலப்போக்கிலே சக்தியை தனியாக வைக்க வேண்டும் என்று வைத்துதான் பிற்காலத்தில் நம்முடைய சிவாலயங்களில் சக்தியை வைத்திருக்கிறான்னு பார்க்கிறோம். காஞ்சிபுரம் என்னுடைய சொந்த ஊர் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் மட்டும் என்ன நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவாலயங்கள்ல அம்பாள் தனியாக இருக்க மாட்டாங்க. அம்பாள் சன்னதியே கிடையாது. காஞ்சிபுரத்தை எங்கே போனாலும் அம்பாள் சன்னதி கிடையாது. ஏனென்றால் எல்லாவற்றுக்குமாக காமாட்சின்னு வைத்தார். காமாட்சி என்று வைத்து காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி என்று அச்சம்னா கண்ணுன்னு அர்த்தம். அந்த அம்மாவுக்கு எப்படி பேர் வச்சிருக்காங்க என்றால் கண்ணை வச்சு தான் பேர் வச்சிருக்காங்க. காமாட்சி என்று சொன்னால் எல்லோரும் விரும்பக்கூடிய கண்ணை உடையவள். அந்த அம்மா பார்த்தாலே கருணையா இருக்கும். எனவே எல்லோரும் விரும்பக்கூடியவள் அல்லவா? எனவே காமம் என்றால் விருப்பம். விருப்பத்தை தருகின்ற கண்ணை உடையவள் காமாட்சி. மீனாட்சி மீன் போன்ற கண்ணு தான். மீன் போன்ற கண் என்றால் ஏன் அப்படி வைத்தாங்க என்றால் மீனுடைய கண் இமைக்காது, மீனுடைய கண் இமைப்பது கிடையாது. அதுபோல் அடியார்களை இமைக்காமல் பார்த்துக் கொண்டிருக்கிறாள், உமையம்மை இழைக்காமல் பார்த்துக் கொண்டிருக்கிறாள் என்பது மீனாட்சி. நான் விசாலாட்சி காசியில் இருக்கு பார்க்கின்றோம். விசாலம் என்றால் எல்லாரையும், எல்லாரும் வாருங்கள், யார் வேணாலும் வரலாம், என்னுடைய சமயம் மட்டுமல்ல, எல்லாரும் வரலாம் என்று விசாலாட்சி என்று கண்களை வைத்துத்தான் அம்மைக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த பெயர் தான் இன்றைக்கு நம்ம நிலவுவது. காஞ்சிபுரத்திலே முப்பத்தி ரெண்டு அறங்களை வளர்த்தான்னு சொல்லுவாங்க. ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சில மதங்கள் பெண்களுக்கு உரிமை கொடுப்பது கிடையாது. வேதத்தை படிக்கிற பொழுது கூட காயத்ரி மந்திரத்தை பெண்கள் சொல்லக்கூடாது என்று ஒரு தடை உண்டு. பெண்கள் சொல்லக்கூடாது. இந்த விஷயத்தை ஒரு சிவாச்சாரியர் கேட்டோம். சிவாச்சாரியர் ஆகமம் தான், அவர் வேதங்களுக்கு தெரியும். பெண்களுக்கு வேதங்களை படிக்க முக்கியமாக காயத்ரி மந்திரம்லாம் சொல்லக்கூடாது ஏன் என்று கேட்டபோது அவர் என்ன சொன்னார், ஒவ்வொரு மொழிக்கு ஒரு ஆற்றல் உண்டு.
சமஸ்கிருதம் இருக்கு இல்லையா, அது இங்கிருந்து சொல்லணும், இங்கிருந்து வரும். இங்கிருந்து வருகின்ற பொழுது அதிகமாக மந்திரங்களை சொன்னால் பெண்ணுடைய கருப்பை இருக்கு இல்லையா, அது பாதிக்கப்படலாம். அதனால தான் பெண்களுக்கு வேண்டாம் என்று சொன்னாலும் ஒரு கருத்து சொன்னார். அது சரியான கருத்து தான் இருந்தது. ஏன் வேதம் பெண்களுக்கு ஓதக்கூடாதுனால் விலக்கு கிடையாது. அன்றைக்கே இருந்தாங்க மைத்திரை முன்னா இருந்தாங்க இருந்தாங்க வேதத்துல. ஆனால் வேதங்களை ஓதக்கூடாது என்றால் இது ஒரு காரணம் தான் என்று சிவாச்சாரியார் சொன்னார். அது இருக்கட்டும். வேதங்களை படிப்பது ஆகமங்களை படிப்பது என்று இருந்தாலும் சைவத்தில் என்ன பண்ணாங்க என்றால், ஆகமத்தை யார் முதல்ல கேட்டது என்று சொன்னால் உமையம்மை தான் கேட்கிறார். கைலாயத்திலிருந்து யாருக்கு முதல்ல சொன்னார் என்று சொன்னால் உமையம்மைக்கு தான் சொன்னார். உமையம்மைக்கு இருபத்தெட்டு ஆகமங்களில் எண்ணில் ஆகமம் தான் சொன்னான் வருகின்றது. அதற்கு பின்னால நந்தி தேவருக்கெல்லாம் வந்ததுன்னு வரலாறு வருகின்றது. அப்ப முதலாவதாக ஆகமத்தை கேட்டது ஒரு பெண் உமையம்மைன் பார் வழிகாட்டுறார். அது மட்டுமல்ல, ஆகமத்தினாலே வழிபாடு பூசை யார் செய்தது என்றால் இருபத்தி எட்டு ஆகமங்களை கேட்டார்கள். கேட்ட பின்னாலே பெருமான் கேட்கிறார், இத்தனை ஆகமத்தை கேட்டேமா உனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், அந்த மாதிரி என்ன பதில் சொன்னாங்க தெரியுங்களா? இத்தனை ஆகமங்களை கேட்டதாலே பெருமானே உன்னை பூசிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு வருகிறதுன்னா, அண்ணனார்தவை அர்ச்சனை முறையை ஆதரித்தாள் என்று வருது. அப்படியா சரி பூஜை பண்ணு என்று காஞ்சிபுரத்துக்கு அனுப்புகிறார். காஞ்சிபுரத்திலே ஆகம முறைப்படி ஒரு பெண் தான் வழிகாட்டுகிறார். வழிபாட்டில் ஆகமத்தை படிப்பதற்கும் கேட்பதற்கும் வழிபாடு செய்வதற்கும் யார் வழிகாட்டியது என்றால் உமையம்மை என்ற ஒரு பெண் தான் நமக்கு சைவத்தில் காட்டியிருக்கிறான்னு பார்க்கணும். இது ஒரு விஷயம். அதே போல இன்னொன்று, காரைக்கால் அம்மையார் அவங்க தான் பதிகம் முதல்ல பாடினாங்க. ஏழாம் ஆறாம் நூற்றாண்டுன்றாங்க. ஆறாம் நூற்றாண்டிலே பதிகம் பாடினார் என்று சொன்னால் இரண்டு பதிகம் தான் பாடினாங்க. நிறைய பாடினாங்க, மட்டும்தான் பதிகமாக பண்ணாக பாடினது ரெண்டு தான். ஒரு பண் நட்டபாடை பண், இன்னொன்று இந்தளப்பண். ரெண்டு பண்ணில் பாடியிருக்கிறாங்க. இது என்ன சிறப்பு என்றால் இரண்டு பதிகங்கள் ஆலங்காட்டில் பாடுது. சுடுகாட்டிலே ஆடுகின்ற பெருமானை பற்றி பாட்டு இந்த பாட்டு. ஒரு ராகம் பண் வந்து நட்டபாடை, இன்னொன்று இந்தளம். இல்லை என்ன ஆச்சரியம் சொன்னா, ஆறாம் நூற்றாண்டிலே காரைக்கால் அம்மையார் பாடி வழிகாட்டிய பின்னால் ஏழாம் நூற்றாண்டில் ஞானசம்பந்தர் ஞானப்பால் பெறுகிறார். ஞானப்பால் பெற்று பாட தோடுடைய செவியன் பாடுகிறார். தோடுடைய செவியன் பாடுகிறது என்ன பெண் பாடுகிறார் என்றால் காரைக்கால் அம்மையார் பாடிய நட்டபாடை பண்ணித்தான் எடுத்து பாடுகிறார் என்றால் அடியொற்றி எப்படி ஞானசம்பந்தர் வந்திருக்கிறார் என்பது பார்க்கணும். அதே போல எட்டாம் நூற்றாண்டிலே சுந்தரர் வருகிறார். சுந்தரர் என்ன பண்ணி பித்தாபரேஸ்வரர் என்ன பண்ணி என்று சொன்னார், அது இந்தளப்பண், அது இரண்டாவது பண்ண. இப்ப காரைக்கால் அம்மையார் பாடிய நட்டபாடை பண்ணை ஞானசம்பந்தர் பின்பற்றினார், இந்தளப்பண்ணை சுந்தரர் பின்பற்றினார் என்று சொன்னார். சைவத்துக்கு வழிகாட்டியவர் யார் என்று சொன்னால் நீங்கள் தான், பெண்கள் தான் வழிகாட்டியிருக்கிறீர்கள். அதனால வடமொழியில் சொல்லுவாங்க, நாம் அப்படி சொல் மாற்றிட்டோம். அதாவது நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இது சைவத்தை மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒன்று. அதை ஏன் அப்படி வச்சாங்கன்னா, பார்வதி தான் முதல்ல சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி தான் வழிகாட்டுறாங்க. நம்ம சிவனை நேராக போய் பார்க்க முடியாது. நடராஜ பெருமானை போய் பார்க்குறீங்கன்னா கூத்தை நாம பார்க்க முடியாது. அந்த கூத்தை பார்க்கிறவங்க யார்? சிவகாமி. சிவகாமி பார்த்து தான் அந்த கூத்துடைய இன்பத்தை எல்லாம் நமக்கு தருகிறார்கள் நம்முடைய மரபு. எனவே நேரடியாக சூரியனை பார்க்க முடியாதது போல நேரடியாக அந்த ஐந்துடைய நடனத்தை பார்க்க முடியாது. அது நமக்காக பார்க்க, ஆன்மாக்களுக்காக பார்க்கிறவர் யார் என்றால் உமையம்மை தான் என்று நாம் சொல்றோம் இல்லையா? எனவே சிவகாமி மூலமாகத்தான் நமக்கு வருகின்றது அல்லவா? அதுபோல் நம பார்வதி பதையே என்றால் பார்வதியுடைய திருவடிகளுக்கு வணக்கம். அதான் அதுக்கு அர்த்தம். முதல் யாரை முதல்ல வணங்குறோம்? நம பார்வதி பதையே தான் வணங்குறோம். அதுக்கு அப்புறம் என்ன சொல்றோம்? அரகர சிவ மகாதேவா மகாதேவான்னு சொல்றோம். அரகர மகாதேவன் அடுத்துதான் மகாதேவன் சொல்றோம். அதில் கூட என்ன குறிப்பு என்றால், சில பேர் கேட்குறாங்க, சார் ஹர மகாதேவே சொல்லக்கூடாதா, ஹர ஹரன்னு ஏன் சொல்றீங்க என்று கேட்குறாங்க. ஹர ஹர என்பது அர்த்தம் இருக்கிறது. சைவத்தில் சித்தாந்தத்தில் ருத்ரன் இரண்டு வகையான ருத்ரன். ஒன்று குணிருத்ரன், ஒன்று மும்மூர்த்திகளில் ஒருவன். படைக்கின்ற அயன், காக்கின்ற திருமால், ஏகசங்காரம் ஒரு ஒரு பக்கம் அழிக்கின்ற ருத்ரன், அது குணிருத்ரன் பேர். அவன் தாமத குணமுடையவன். திருமால் சாத்விக குணமுடையவர், ராஜச குணமுடையவர் அயன் பிரம்மன் என்று நாம சொல்றோம். அந்த மும்மூர்த்திகளில் ஒருவர் தான் ருத்ரன். அது அல்ல. அந்த முதல்ல சொல்ற ஹர என்பது அந்த குணிமூர்த்தி, அந்த ருத்ரன். அவனையும் பின்னாலே அழிக்கின்ற ஒரு பெரும் மகாதேவன் இருக்கின்றான். ஹர ஹர அந்த மும்மூர்த்திகளை ஒருவனாக ருத்ரனையும் அழிக்கின்ற அரண் ஒருவன் இருக்கின்றான். அவன் மகாதேவன் என்று, அவன் மகாருத்ரன் என்று நாம் தொடக்கத்திலேயே நமப்பார்வதி வகையே என்று சொல்லி அந்த திருவருளாலே நாம் ஞானத்தை பெறுகிறோம். சைவ சித்தாந்தத்துக்கு வந்தீங்கன்னா, ஆழ்ந்து வந்தீங்கன்னா, பெருமா பிராட்டினுடைய அருள் பெற்றால் நீங்கள் அருளாளர்கள், சிவனுடைய அருள் பெற்றால் நீங்கள் ஆனந்த நிலையில் இருக்கின்றவர்கள். ஆனந்த நிலையிலே பேச முடியாது. ஆனந்தத்தை அனுபவிக்கலாமே தவிர ஆனந்தத்தை பேச முடியாது. எனவே பேசா அனுபூதி பிறந்தது என்று சொல்வது போல பேசா ஆனந்தத்துக்கு ஆனந்தத்துக்கு அழைக்கின்றவர் யார் என்றால் அருளாக இருக்கின்ற உமையம்மை தான். எனவே அருளாளர்கள் நம்மெல்லாம் ஞானசம்பந்தர் எல்லாம் ஆனந்தாதின்னு சொல்வது கிடையாது, அருளாளர்கள் தான் சொல்லுவோம். ஏன்னா அவங்களாம் அருள் பெற்றிருக்கிறார். அருள் பெற்று நமக்கெல்லாம் அதை சொல்லியிருக்கிறார்கள். அந்த அருளாளர்கள் வழியில் தான் தேவார திருவாசகத்தை படித்தால் நாம் ஆனந்தத்தை அடையலாம் என்பதுதான். அதுதான் சிவானந்தம் என்கிறார்கள். வேதாந்தத்துல பிரம்மானந்தம் சொல்லுவாங்க, சித்தாந்தத்துல சிவானந்தம் என்று நாம் சொல்றோம். அது ஒண்ணுதான் வேறுபாடு. அந்த ஆனந்த நிலையை பெறுவதுதான் ஞான வீடுன்னு சொன்னார் இல்லையா? ஞான வீடு தான். அது என்ன பண்ணிக்கணும்? ஞான வீடு பேரு என்று சேர்த்துக்கணும். பேர் அங்கே இல்லை. ஞானத்தினால் வீடு, விடுதலையால் பேரு என்று சொல்லி மூன்று நிலை நமக்கு இருக்கிறது. ஞானம் முதல்ல பெற வேண்டும். அதுக்கு எத்தனையோ வழி. அதனால் உங்களுக்கு விடுதலை முக்தி கிடைக்கும். முக்தி என்றால் சாதாரண முக்தியில மீண்டும் பிறந்து வந்து விடலாம், மீண்டும் பிறக்கலாம். ஆனால் பேரு என்றால் வீடு வேறு. பெருமானுடைய திருவடி அடைந்தால் மீண்டும் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை.